வணக்கம் மக்களே. இந்திய அணில சாய் சுதர்ஷனை நீக்க அஜித் அகர்கர் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. எதனால அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய பேட்டிங் வரிசை இன்னுமே முடிவாகல. தற்போது இந்திய மற்றும் இந்தியா ஏ அணிகளுக்கு இடையில பயிற்சி டெஸ்ட் போட்டி நடந்துட்டு வருது. இதன் முடிவுல தான் பேட்டிங் வரிசை கட்டமைக்க இருக்காங்க. தற்போது நடைபெற்று வரக்கூடிய பயிற்சி டெஸ்ட்ல சஃப்ராஸ் கான் தொடர்ந்து அபாரமா செயல்பட்டு அசத்திட்டு வராரு. பிட்ச் வேகத்துக்கு சாதகமா இருந்த போதும் பும்ரா மாதிரியானவங்க எதிரா அபாரமா பேட்டிங் பண்ணிருக்காரு. குறிப்பா எழுபத்தி ஆறு பந்துகள்ல பதினஞ்சு பவுண்டரி, ரெண்டு சிக்சர்கள் உட்பட நூத்தி ஒரு ரன்கள் குவிச்சிருக்காரு. இவர் சதம் அடிச்ச உடனே ரிட்டையர் ஹட் முறையில வெளியவும் போயிருக்காரு. இந்த போட்டியில மட்டும் இல்ல, சமீபத்துல இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிராக முதல் டெஸ்ட்ல கூட தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் குவிச்சிருக்காரு. இப்படி சஃப்ராஸ் கான் முரட்டு ஃபார்ம்ல இருக்கிறதுனாலையும் அணியில இளம் பேட்டிங் வரிசை இருக்கிறதுனாலையும் சஃப்ராஸ் கான அணிக்குள்ள கொண்டு வர வேண்டிய கட்டாயத்துல பிசிசிஐ இருக்காங்க. டெஸ்ட் பயிற்சி போட்டியில சாய் சுதர்ஷன் அறுபது பந்துகளை எதிர்கொண்டு அதுல ஏழு பவுண்டரிகள் உட்பட முப்பத்தெட்டு ரன்களை தான் அடிச்சிருக்காரு. பும்ரா ஓவருக்கு அஞ்சு ரன்களுக்கு மேலையும் சிராஜ் ஓவருக்கு ஏழு ரன்களுக்கு மேலையும் விட்டு கொடுத்து சொதப்பிய போதும் sai sudharsan சிறப்பா செயல்படல. பந்துகளை எதிர்கொள்றதுல சிறிய தடுமாற்றம் அவர்கிட்ட இருக்கிறது மாதிரியே தெரிஞ்சது. இதனால இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல சாய் சுதர்ஷனுக்கு பிளேயிங் லெவன்ல இடம் கிடைக்க வாய்ப்பு குறைவாவே பார்க்கப்படுது. அதோட டாப் ஆர்டர் இடங்கள்ல கே எல் ராகுல், S S V Jaiswal, Shubman Gill, Karun Nair ஆகியோர் இருப்பதனால சாய் சுதர்ஷனை மிடில் வரிசையில தான் ஆட வைக்க முடியும். சஃப்ராஸ் கான் மிடில் வரிசையில தேர்ச்சி பெற்றவராய் இருக்காரு. இதனால கடைசி நேரத்துல சுதர்ஷனை நீக்கிட்டு சஃப்ராஸ் கானை சேர்க்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவும், அப்படி இல்லைன்னா சஃப்ராஸ் கான் சுதர்ஷன் ரெண்டு பேரையும் அணில வச்சுக்கிட்டு சஃப்ராஸ் கானுக்கு முன்னுரிமை கொடுக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்திய டெஸ்ட் அணிக்காக மொத்தமா ஆறு போட்டிகள்ல பங்கேற்றிருக்கக்கூடிய சஃப்ராஸ் கான் அதுல முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்னு அப்படின்ற சராசரியில முன்னூத்தி எழுபத்தோரு ரன்கள் அடிச்சிருக்காரு. பெங்களூர்ல நியூசிலாந்துக்கு எதிராக நூத்தி ஐம்பது ரன்கள் அடிச்சதுதான் இவருடைய பெஸ்டாவே இருக்கு. இந்த போட்டிக்கு அப்புறமா அடுத்த ரெண்டு டெஸ்ட் போட்டியில நியூசிலாந்துக்கு எதிராக பெரிய ரன்கள் இவர் அடிக்கல. இதனால அப்படியே ஓரங்கட்டப்பட்டுட்டாரு. இன்னும் ஒரு முறை கூட வெளிநாட்டுல இவர் விளையாடல. சஃப்ராஸ் கானோட ஃபிட்னஸ் சரியில்லை அப்படின்ற விமர்சனம் இருந்துச்சு. இந்த நிலையில ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்தியா விளையாடி வந்தபோது சஃப்ராஸ் கான் கடும் உடற்பயிற்சி செஞ்சு பத்து கிலோ எடையை குறைச்சு தற்போது நல்ல ஃபிட்னஸ்ல இருக்காரு. அதோட அவருடைய ஷாட் தேர்வுகளும் சிறப்பாவே இருக்கு. அப்படி இருந்துமே அவரை இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல சேர்க்கல அப்படின்னு கடும் விமர்சனம் எழுந்துச்சு. தற்போது இந்திய மற்றும் இந்திய ஏ இடையிலான முதல் டெஸ்ட் போட்டியில எந்தெந்த வீரர்கள் சிறப்பா செயல்பட்டு வராங்க அப்படின்றத தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் மற்றும் தேசிய கிரிக்கெட் அகாடமியோட தலைவர் வி வி எஸ் லக்ஷ்மணன் ஆகியோர் கண்காணிச்சுட்டு வராங்களாமா. இவங்க தான் எந்தெந்த வீரர்களை தேர்வு செய்யணும் அப்படின்றத குறித்து முடிவு செய்வாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.